அன்பான உறவுகளுக்கு வணக்கம். ஈஸியாக கூட்டு பண்ணலாமா? இது சொரக்காய், பூசணிக்காய், புடலங்காய், முட்டைகோஸு இப்படி எந்த காயில் வேணாலும் பண்ணலாம். நான் பப்பாளி காயில் கூட்டு பண்ணியிருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் சிறுபருப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம காயெல்லாம் நறுக்கிட்டு வந்துடலாம். காய் நறுக்கிட்டு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. இப்போது பருப்பில் உள்ள தண்ணியை வடிச்சிட்டு இந்த காய், வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு கால் கப்பு தேங்காவை கொஞ்சம் சீரகம் போட்டு அப்படியே தண்ணி ஊற்றாமல் பரபரன்னு அரைச்சி அதையும் அதில் ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு தேவையான அளவுக்கு, அதாவது ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ஊற்றி குக்கர் வெயிட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு ஆறு சத்தம் வரட்டும். இறக்கிட்டு தேங்காய் எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்து அது தலையில் ஊற்றிட்டிங்கன்னா கூட்டு ரெடி. இது ரசம் சாதம், காரக்குழம்பு, வத்தக்குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் சப்பாத்திக்கு இந்த கூட்டு வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பப்பாளிக்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மலச்சிக்கலை நீக்கும், நிறைய சத்துக்கள் கொண்டது. இதுலேயும் இந்த மாதிரி அழகாக கூட்டு பண்ணலாம். செஞ்சு பாருங்கள். நன்றி.